நாடகம் அடிக்கால ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
அப்படியே அவுத்து இந்த பஸ் வைக்கிறீங்கடா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் இந்த பஸ் வைக்கிறீங்க.
எவ்வளவு பெருசா? ஒன்னும் கவர்மெண்ட்ல அவ்வளவு பெரிய நோட்டு அச்சடிக்கல.
ஆ
நைட்டெல்லாம் நாய் சகல இருப்பா. நாய் சிரிக்கும் சிங்கங்களும் கர்ஜிக்கும் நரிகளும் முளைத்து வைக்கும் உள்ள பன்றிகளும் நாளுக்கு நாள் தெரியும் நயவஞ்சகன் யார் என்று போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று இந்நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு அனைத்து செயல்களும் கடமை தவறாமல் நானே செய்து வருகின்றேன்.
ஓ என்னங்க நடிகளா முல்லை பண்றீங்களா? யார் என்று யார் என்று நாட்டு கொலை கொலை கற்பழிப்பு செயல்களா மூணு பேர் யாரா?
யாரு
தாலி எடுத்து பசங்க.
நம்மளோட பாய் தாலி எடுத்து பசங்க அப்படியா?
நான் நாங்க புத்திக்குதா உனக்கு?
என்ன
அறிவுதா உனக்கு? மூணு பேர் யாரு யாரா?
யாரு யாரு?
யாரு? யாரா?
அட
நாயா
நீண்ட நாட்களாக எனது மனதிலே பெருத்த எண்ணம் ஒன்று.
என்ன என்னங்க
என்ன தெரியுமா? இருக்கும் அந்த அம்மத்திலே கொள்ளையடிக்க வேண்டும் என்று எண்ணம்.
என்ன
அந்த ஆசை நிறைவேறப் போகிறது.
எப்படிங்க?
செல்கின்றோம் அம்மன் ஆலயம், அடிக்கின்றோம் அந்த சிலையை.
அம்மன் ஆலயம் சிலையை கிடையாது.
அது மட்டும் கிடையாது, நீங்கள் இருவரும் ஆளுக்கு ஒருத்தியாக செல்ல வேண்டும்.
இருவரும் செல்ல வேண்டும்.
அறிவண்டு நீ கிழக்கு திசையாக செல், நீ மேற்கு திசையாக செல்.
ஓ
கையில் கிடைக்கும் பொருளை கொண்டு வா. நீங்கள் இருவரும் கொண்டு வரும் பொருளில் முதல் பங்கு தலைவனுக்கு, இரண்டாவது பங்கு நீ எடுத்துக்க, மூன்றாவது பங்கு ஒரு சனி சனின்னு கொடு.
முதல் தலைவனுக்கு யாருக்கு யாருங்க? எனக்கு எனக்கு ஆ சரி எஜமா எஜமா வேண்டாம்,
திட்டத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். முன்வைத்த காலை பின்வைக்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது.
கூடாது.
போகலாமா?
ஏடி ரோஜா, ஓடி வாவலி பார்த்தாயா?
அக்கா
இந்த பகவத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, ரொம்பவே ஆனந்தமா இருக்கு.
அப்படியா?
இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்தை விட்டு போறதுக்கே மனுஷன் வரலடி. இதை பார்க்கும் போதெல்லாம் என்ன எவ்வளவு இருக்கு?
பார்க்கும்போதெல்லாம் எப்படி
தோட்டத்திலே
சனினா சனினா,
ஆனா உங்க அம்மா தாலி இறக்கும். உன் வீட்டுக்கு வீட்டு நான் சனப்படா நிப்பேன் ஆளா
எங்க அம்மா தாலி எனக்கு தான் சிரிக்கிறான் பாரு. பட்ட பல்ல டே பட்ட பல்ல.
எப்படிங்கிறான் போற ஆளு நல்லா கெட்ட இருந்த மாதிரி இருக்கிறான் போது.
ஏய், எதற்காக தெரியுமா இந்த வால் போட்டி?
ஆ எதற்காக
கானக வழியாக அம்மன் சிலையை கொள்ளையடிக்க செல்கின்றோம்.
சரிக்கின்றோம்?
அந்த மிருகங்களின் தொல்லை அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கலாம்.
அதனுடன் சமன் செய்து அந்த அம்மன் சிலையை கொள்ளையடிக்கத்தான் இந்த வால் போட்டி.
சமைச்சது. ஆ சரியா
கிழக்கு திசையாக சென்றிருக்கிறான் அந்த கரிவண்டி.
சரி.
என்ன பொருளை கொண்டு வரான் என்று இருவரும் எதிர்பார்க்க வேண்டும்.
ஆ ஆமா ஆமா.
என்னடாச்சு?
கனமா பொருள் கனமா ஒயிட்டா தெரியுமா?
பொருள் ரொம்ப வெயிட்டா இருக்கா?
ஒயிட்டா இருக்கு.
நான் தூக்கி பார்க்கட்டா?
ஆ தூக்கி போடா பாக்கலாம்.
என்னடா சவுண்ட் கேக்குதா? ஏய், எந்த பொருளா இருந்தாலும் முதல் பங்கு யாருக்கு?
தலைவனுக்கு.
தலைவனுக்கு.
ஆமா.
என்னுடைய பங்கு யாரா பார்க்கலாம்.
ஏ ஐயா நல்லா வாங்க.
என்ன தெரியுமா?
மயில் தலைவா, மயில் தலைவா.
ஏய், உனக்கு எஜமான ஆகிற பாரு. என்ன மாதிரி எஜமான் தான் சொல்லுவேன். இந்த சனிக்கு தலைவன் ஆகிற பாரு. என்ன மாதிரி தலைவன் தான் சொல்லுவான்.
தலைவா தவறா நினைக்காத.
என்ன
எதுவா இருந்தாலும் முதல் பங்கு யாரு சொன்னா?
முதல் பங்கு எனக்கு சொன்ன?
அதான் மயில் தலைவா நான் சொன்னா.
அட பாவியா, ஒரு தங்கத்தை கொள்ளையடிப்பான்னு பார்த்தா ஒரு மொழி மயில கெட்டது உனக்கு. என்ன தலைவா, என்ன தலைவா?
மயில் தலைவன், மயில் தலைவன்.
டேய், இந்த மனுஷாளுக்கு தலைவனா இருக்கிறது இந்த மயிருக்கே தலைவன் வந்துட்டு போலாம்டா.
இருக்குங்க. ஏன் எஜமா?
ஏன் கேக்குறியா?
ஏன்
மனுஷாளுக்கு தலைவன் வந்துன்னு வச்சுக்க, ஓடுறவன் வர்றவன் வேலை வெட்டி இல்லாதவன்லாம் கேள்வி கேட்பான்.
இருந்தீங்கன்னா கேள்வி கேட்கணுங்க.
அவனுக்கெல்லாம் நம்ம தலைவனுக்கு பதில் சொல்லணும்.
பதில் சொல்றதா இருக்குது.
இந்த மயிருக்கு தலைவன் வந்துன்னு வச்சுக்க, இது நம்மளுக்கு கேள்வி கேட்க போறது இல்ல, இதுக்கு நம்ம பதில் சொல்ல போறது இல்ல.
ஆ ஆமா.
யார் பங்கு இது?
உம்பங்க
என் பங்கா? இந்த குட்டி தலையில் போட்டுடா. ஏய், இரண்டாவது பங்கு யாருடா?
ஏன் பங்க?
உன் பங்கா?
அவன் பங்கு ஏறா பார்க்கலாம்.
ஏய் மொத்த எதுடா
செருப்பு செருப்பு.
ஓ செருப்பா என்ன பண்ண போறா?
ஆ, இது எங்க வாங்கியிருக்க?
ஓ என் தலைமையில வையா.
இது எங்க வாங்கியிருக்க? ஓ
ஒரு பேச்சு சொன்னா எடுத்துன்னு வந்து வைப்பியா?
போண்டா அப்படியே குடுக்க போண்டா.
யாரு
ஆனா உடனே சூத்த முடிச்சுக்கோ.
அது சூழ்ச்சிடா பாவி.
அதான் முடிச்சுக்கோ.
சார்,
ம் டேய் ஏன்டா அவனை, ஏன்டா அவன்? ஏய் இது யார் பங்கு?
ஆமாங்க
ஏய் நம்ம ரெண்டு பேர் பங்கு வந்துருச்சு.
வந்துச்சா?
மூன்றாவது பங்கு யாருது?
ஆ ஆமாங்க.
உன் பங்கு, உன்னுடைய பங்கு எடுப்பாங்களா?
ஏப்பாங்க
ஏறா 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 மொத்த ஏறா சீக்கிரம் ஏறா. ஏறா ஏய்
ஆ ஓ உள் பாவாடியா என்ன பண்ண போறா?
உள் பாவாடை, உள் பாவாடை. ஆ, என்ன பண்ற?
ஏய் அட பாவியா, இந்த பாவாடி வச்சு உன்னால என்னடா செய்ய முடியும்?
என்னங்க மச்சா?
எதுவும் செய்ய முடியாதா?
சத்தியமா செய்ய முடியாதுடா. ஐயோ ஐயோ
செய்ய முடியாது.
ஆஹாண்டா ஊரார புதுரமனா
பாரு. பத்து ரூபா கொடுப்பாங்க. ஏ மாமா, பத்து ரூபாய் கொடுப்பா. பத்து ரூபாய்.
வாடா வந்து சொல்றா. மீன் வார்த்தை தேவை கிடையாது.
தேவை கிடையாது.
புறப்பட்டு வேணா பார்க்கலாம்.
அப்படியா?
அம்மன் சிலையை கொள்ளையடிக்க செல்கின்றோம். ஏதோ ஐந்து பெண்கள் அழகாக ஆடி பாடிக்கொண்டு செல்கிறார்கள். முதலில் நமக்கு அந்த அம்மன் சிலை தேவையில்லை. இதோ செல்லும் இந்த பெண் சிலை தான். இருவராக சென்றால் அவர்களை பிடிக்க முடியுமா?
முடியாதுங்க.
நம்ம கூட வருவானே, கருப்பு எங்குதுன்னு பாரு.
ஆனா தேவடியா பையன் அப்படியே சனமான பண்ணி ரொம்ப வாட்டி தூக்கிடுவான் தெரியுமா? உளுந்தா
எவ்வளவு கரண்டா?
எம்மா வயிற்றுக்கு தெரியுமா?
என்ன பையன்?
தேவடியா பையன்
ரெண்டு பேர் ரெண்டு பேர்ல யார்தாதியா?
ரெண்டு பேருமே தேவடியா பசங்க தான்.
ஆடா பாருங்களே, வாடாங்க.
நான் எதுவுமே பெரிய பெரிய பொருள் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
பொருள் எடுத்துட்டு வந்துட்டியா? இவன மாதிரி ஒண்ணு எடுத்துட்டு வரல.
ஆணு மேல நான் எடுத்துன்னு மொத்த போடா அப்படியா அவனா?
ஏய், பொருள் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ காத்து நைனா
எடு பார்க்கலாம். என்னடா இது பாவியா?
எதுமா என்ன தெரியல, இதுதான் மல்லிப்பூ.
தெரியலையா? மல்லிப்பூவா? இந்த பன்னெண்டு மணி ராத்திரில எங்க எடுத்து போற மல்லிப்பூவா?
எஜமா எனக்கு புதுசா கல்யாணம் ஆச்சு.
உண்மைதான்.
நான் முதலூர் போகும்போது வாடா கொள்ளாடி போலான்னு பாயில ஏற்றிட்டு வந்துட்டேன்.
ஆமா.
என் பொண்டாட்டி போன் பண்ணியா எனக்கு மல்லிப்பூனா ரொம்ப பிடிக்கும்னா.
ம். மல்லிப்பூனா பொண்டாட்டிக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும்.
ஆ அதுல என் பொண்டாட்டி கொஞ்சம் அதிகமா பிடிக்கும்.
அப்படியா?
ஆ அதான் மல்லிப்பூ எடுத்துன்னு போறேன்.
பிறகு எத்து போறியா?
ஆமா கொட்டாவுல இருந்தியா
எங்க எடுத்து போறா? அப்படியே கூட. டேய், நைட் எல்லாம் நாடகம் அடிக்கால ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
அப்படியே அவுத்து இந்த பஸ் வைக்கிறீங்கடா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் இந்த பஸ் வைக்கிறீங்க.
எவ்வளவு பெருசா? ஒன்னும் கவர்மெண்ட்ல அவ்வளவு பேர் நோட்டு அச்சடிக்கல.
ஆ
நைட் எல்லாம் நாடகம் அடிக்கால ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
வாங்கிட்டு போறேன்.
ஒரு தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிக்கு அறுபது ரூபாய் கொடுத்து ஒரு மாதிரி மல்லிப்பூ வாங்கி தர வக்கீல் உங்களுக்கு எல்லாம்.
ஆ நாங்க ஏம்பா துட்டு குத்து வாங்க தலையா எங்களுக்கு.
ஏண்டா?
முதலாளி என்ன பண்ணாரு, போய் ஏத்துட்டு போய் உக்காந்துடுறாரு.
உண்மைதான்.
உக்காந்து நான் கை கால வச்சு நான் சும்மா வைக்கிறாரு.
என்ன?
பில்லு எடுத்து முப்பத்தஞ்சு மாதிரி பூ ஒன்று ஏத்துறாரு.
ஆமா
வீட்டுக்காரர் என்ன பண்றாங்க, நாடகாரு பூ பத்துமா பத்தா சொல்லிட்டு ஐம்பது மாதிரி பூ வச்சு வந்து கொட்டாவில் கொடுத்தாங்க.
ஆமா, உள்ள கொடுத்தாங்க.
இந்த ஐம்பது மாதிரி பூ வாங்கி தலையில வச்சு போறாங்க.
வேற என்ன?
இவங்க வச்சு போச்சா பாஞ்சு மாதிரி பூ தான்.
பதினஞ்சு மயமா?
ஆ
மிச்சம் முப்பத்தி அஞ்சு மயம் என்ன பண்றீங்க?
வீட்டுக்கு பங்கு போட்டு எடுத்து போட்டான்.
பங்கு பங்கு இது யாரு பங்கு?
நான் வந்து
கிட்ட போய் ஏத்த மாட்டோம். என்ன பார்க்கலாம்? அடுத்த பொருள் என்ன பார்க்கலாம்? இது என்னடா?
என் முன்னாடி காலை இட்லி சுடுறேன்னா அது சட்னி எடுத்துக்கு தேங்காய் எடுத்துன்னு போறேன்.
ஏ பணம் கொடுத்து ஒரு பொருள் வாங்க மாட்டீங்க.
சட்னி இட்லி
நான் கேமராக்கார சும்மா தான் உட்காந்து சாப்பிட்றியா? இந்த அப்படி என்ன பார்க்கலாம்?
ஏன்னா அவனு பொருளுக்கிட்டான். நான் வாயில போயும்.
டேய் தாடியா, இந்த சாப்பிடுற பழக்கம் நமக்கு கிடையாது.
ஆ ஆ ஆ
இதுக்குன்னா கப்பல்ல கொட்டா உள்ள ஏழு பேர் பெசலா வச்சுங்கிற பாடுறா.
ஆ ஆ எஸ்மா இதெல்லாம் சும்மா காமெடிக்கோ செஞ்சு காட்டினேன்.
ஆமா ஆமா, அவங்க கிட்ட அவங்க வாயில எடுத்து போய் வை. அப்படியா?
முக்கியமான பொருளை அடியில வச்சுக்கிறேன்.
முதல்ல அந்த பொருள் என்ன பார்க்கலாம்?
ஆ
பார்க்கலாம். என்ன பொருள்? என்னடா பாவிதா தெரியலையா?
ஏமா என்ன தெரியல, இதான் இட்லி துணி.
என்ன துணியா?
இட்லி துணியா?
டேய் குட்டி, வீட்டுல இல்ல எங்க சொல்றீங்க?
இந்த பாருங்க ரெண்டு குழிக்குதா?
ரெண்டு குழியா?
ஆ ரெண்டு இட்லியா?
ரெண்டு குழி எத்தனை இட்லி சுடுவா? யார் யாருக்கா?
ஆம்டாடி ஒரு இட்லி, பொண்டாடி ஒரு இட்லி.
அப்படியே கூட என்ன சொல்லிக்கிறார் இப்ப நான் பெரியயூர் பக்கத்துல.
நான்
நாங்க ஆம்படியா போட்டா ரெண்டு பேரும் இட்லி சுட்டு சாப்பிட்டா என் பிள்ளைங்களுக்கு எல்லாம் எவ்வளவு சுட்டு கொடுக்க கேக்குறாரு.
ஆ நீங்க என்ன பக்கத்து ஊரு போய் துணி கால போய் துணி கால போய் இட்லி துணி வேணும் கேளுங்க கொடுப்பாங்க. எத்தனை அந்த உன் புள்ள கால கூட இட்லி சுட்டு சுட்டு சாப்பிட்டு இருப்பான்.
அறுபது ரூபா டேய், இட்லி துண்ணாத, இட்லி துண்ணா கண்டாச்ச மாட்டுக்கு வா புட்டு வா புட்டு
ஆ
இதுதான் மாட்டுக்கு வா போட்டு போட்டுங்களா உங்க ஊர்ல?
இதுதான் போட்டுவா.
காம நாட்டுக்கையா என்னடா அது?
எஜமா எனக்கு ஒரு சந்தேகம் எஜமா. என்ன சந்தேகம் தெரியுமா? இதை நான் புடி போட்டா இப்படி போட்டோம்
போயா கோணக்கால் இருந்தா அவளுக்கு எடுத்து போய் போட்டு பாடுறா.
மோதி போனா
அட பாவிங்களா, டேய் தோசை எத்தினாடா, அது ஒரே போன நாட்டு அடிக்குதேடா பாவிங்கோ.
ஓ ஓ கசனூர் சங்கருக்கிறானே தாய்லாட்டு பையன், அவன் ஓய காலம் தான் கேட்கணும்.
அவன் அத்தர் இன்னைக்கு. ஏய், வீண் வார்த்தை தேவை கிடையாது.
எஜமா
அம்மன் சிலையை கொள்ளையடிக்க செல்கின்றோம். ஏதோ ஐந்து பெண்கள் அழகாக ஆடி பாடிக்கொண்டு செல்கிறார்கள். அந்த அம்மன் சிலையை விடு, அந்த பெண் சிலையை தொடு.
சரி
ஏடி ரோஜா, நம்ம அனைவரும் இப்படியா சந்தோஷமா ஆடி பாடி கொண்டிருந்தால் நேர போதே தெரியாது.
அக்கா இருந்தா அப்படியா?
எனக்காக என்னை பெற்றெடுத்த தந்தை காத்துக் கொண்டிருப்பார்.
ஆஹா,
சென்று சந்திக்க வேண்டும்.
டேய், அவங்க பொம்பளை திங்கிறவங்களுக்கு தெரியல.
நம்ம ஆம்பளைக்கு தண்ணி அவனுக்கு தெரியல.
டேய், அவங்களாம் பெண்கள்.
ஆ
அச்சம், மடம், நாணம், பயப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணம் பொருந்தியவர்கள்.
ஆ ஓகே ஆ அது அப்படியே குச்சி வந்துக்குது.
நம்மளை பார்த்த உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் பயப்படுத்துறா. டேய், இந்த பார், ரெண்டு பேரும் என் கூட வந்தீங்க.
சீ குஷி வந்துக்குது. ஆமா.
இனி முதல் கொண்டு உங்க ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல வேலை கிடையாது, போங்கடா.
ஆ எஜமா எஜமா சொன்ன கேட்டியா?
கேக்குதா?
உனக்கு தாங்க வேலை இல்லைன்றாரு.
ஆ ஏன் வயசாகி போச்சு.
ஏன்னு காணா உனக்கு வயசாகி போச்சு. இதெல்லாம் இப்ப நீ பார்த்தனா உனக்கு மாறி அடிச்சு நீ போய் உனக்கு வயசு நான் மாத்திடுறேன்.
ஆ எனக்கு வயசாகி போச்சு, எனக்கு வேலை கிடையாது.
ஆஹா ஆஹா
கண்ணாட்டிய உனக்கு என்ன வேலை? நீ போடா, டேய் நீ போடா, டேய் போடா, டேய் டேய் டேய்.
போசுதுப்பா மத்தா போடா. ஏய் போடா. ஏய்
என்ன பண்ணீங்கடா?
போறானா போக மாட்டேங்கிறான்.
டேய், நம்ம கம்பெனியே வயசுல பெரிய மனுஷன் அவர் தான்டா.
அதெல்லாம் உண்மைதான் வாஜாரே.
பெரியவங்களுக்கு ஆட்ட அராஜகமா சொல்லாத, மரியாதையா சொன்னா உள்ள போக போறாரு.
ஆ மரியாதை எனக்கு தெரியாதா?
அது தெரிஞ்சா நீ ஏன் இந்த கம்பெனில இருக்க போற?
அதேதான் அதேதான் கரெக்டான வார்த்தை.
போய் உட்காரு போ. டேய், மரியாதை பத்தி சொல்லி கொடுக்குறேன் பாரு.
நான் உக்காந்து பாக்குறேன்.
ஐயா வாங்க ஐயா, ஒண்ணு கொஞ்சம் கிட்ட வாங்க.
சொல்லேசா.
போடா பாடு.
என்னது பாடுன்ற வார்த்தை மரியாதையா?
உனக்கு நான் தனியா சொல்லுவாங்களே?
என்ன
டேய், உனக்கு தானே இந்த இடத்துல வேலை கிடையாது.
என்ன சொன்னா?
இந்த இடத்துல உனக்கு வேலையே கிடையாது, சத்தியமா கிடையாது.
இந்த இடத்துல எனக்கு வேலை கிடையாது. அப்ப இந்த இடத்துல எனக்கு வேலை இருக்குதா?
எந்த இடத்துல அவங்க வேலை கொடுத்தாங்கன்னா தாராளமா இன்னைக்கு செஞ்சுக்கலாம். நீ
வா வேலை இருக்குதா?
டேய், எந்த வேலை கிடையாது, போடா.
ஏய் எந்த வேலை கிடையாது, போடா. என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
நாங்க ரெண்டு பேரா வெங்காயம் வெட்ட போறோம்.
ஆ நான் தோலை உரிச்சு தரேன்.
என்ன ஊருக்கு போறா?
தோலை உரிச்சு தரேன்.
தோல. டேய், நாங்க ரெண்டு பேரா அது இருக்குது பாரு சாமி, அந்த சாமி கும்பிட போறோம்.
சாமியா நான் தீவார்த்தனை காட்டுறேன்.
என்ன தெரிஞ்சுங்கிறான்னு தெரியல. அந்த சாமிக்கு தீபார்த்தனை காட்டினா மட்டும் பத்தாது, ஊதபத்தி கொளுத்து அப்படியே வாழைப்பழத்தில் சொருவு தேரணும்.
ஆ ஆ அப்படியே வாயில சொல்லு தரணும்.
இந்த சொருவிக்கிறியா? ரொம்ப டயர்டா இருக்கிறேன். இன்னில இருந்து உனக்கு நானு ஒரு வாரம் லீவு தரேன்.
ஆ ஆ ஒரு வாரம்.
எவ்வளவு நாளா? என் முகத்துல முழிக்காது போ.
சரி சரி சரி.
ஐயா, யார் நீங்க?
உம்மா வெளியே வந்து தூக்கி போட்டு ஒரே நக்கு.
சரிண்ணா, அது தூக்கி போட்டு ஒரே நறுக்கியா பாவி.
ஐயோ ஐயோ
அதுக்கு தான் சொல்றது, பல்லு விளக்கும் போது நாக்கு கொஞ்சம் வழிச்சு வளர்க்கணுன்றது.
ஆ பல்லு பல்லு தேஞ்சு விடாது, மோந்து போறான்.
ஒரு வாரம் லீவுன்னு சொன்னேன், ஏன்டா பாவி வந்தீங்க?
ஆமா நீ என்ன சொன்ன?
ஒரு வாரம்.
ஒரு வாரம் லீவுடாண்ண. நான் என் பொண்ணா போயிருமா சொல்லிட்டு நேரம் நம்ம திருவண்ணாமலைக்கு போனுங்க.
ம் ம் ம்
மல்லிகைப்பூ வாங்கினேன், ஒரு கிலோ அல்வா வாங்கினேன். நேரா முன்னாடி பார்க்க வீட்டுக்கு போனேன்.
ம்
என் பொண்டாட்டி பார்த்தோன்னு போர்க்கு பாயின்னு.
யார் நீ சொன்ன?
ஆ அது என் பொண்டாட்டி என்னை பார்த்து கேட்டா பாரு.
அதுக்கு உன்னை பார்த்தா என்ன கேட்டா?
ஆ டேய் லக்காடியா, டேய் பேமானியா, டேய் பொறிக்கு பையா, டேய் மஞ்சா போட்டா அப்படின்னு என் முன்னாடி என்ன கேக்குறா.
யாரா? டேய், யாரு கேக்குறா? அடடி, உன்னுடைய மனைவி உன்னை பார்த்து கேட்டாளா?
கேக்குறா.
பிறகு நீ கேட்ட.
ஏன் எனக்கு கேக்குற? நான் கேட்டேன், உனக்கு ஒரு வாரம் லீவ் கொடுத்தாங்களா?
ஆமா.
அது ஒரு வாரமா ஏழு நாள் போய் கேட்டு வர்றான்.
டேய், ஏழு நாட்கள் அடங்கிதான் ஒரு வாரம். ஒரு வாரம் நாள் ஒடுத்தா, ஏழு நாலு நாள் ஒடுத்தா. இந்த குழந்தைங்களுக்கு கேட்டா கூட ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள் குட்டியா? ஒன்பது நாள். எவன்டாவா? டேய், அவன் எத்தனாவது படிச்சுக்கிறான்? இன்னும் பதினோரு வருஷம் நீ அங்க தான் படிக்கணுமா?
போயிட்டா?
ஏய், படா வராது படா.
ஐயா, யார் நீங்க?
லீவ் கொடுத்தீங்களா?
ஆமா, டேய், உனக்கு சம்பளமா குறை?
யாரு கொடுத்தா? சத்தியமா எனக்கு அதான் குறை.
இந்த கம்பெனி எனக்கு அதான் குறையாகுது.
ஆமா எஜமா,
இன்னும் நாலே நாள்ல மாத்திரம் பண்றா தலையெழுத்து.
யார் மாத்திரா?
டேய், என்ன வேணும் உனக்கு?
ஓ சம்பளம்.
சம்பளம் தானே?
ஆ ஆ ஆ
சம்பளம் முதலாளி கிட்ட சொல்லி ஒரு நாளைக்கு இரநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா தர சொல்றேன்.
எஜமா கொடுக்கறது கொடுக்குற, ஆறா கூட்டி கூடான்,
கொடுக்குறேன். ஏதா?
அது கூட்டி கூடான்.
டேய், இந்த கம்பெனிக்கு வந்து எல்லா வேலையும் செய்ய வச்சுங்க.
ஆமா.
இந்த ஒரு வேலை தான் பாக்கி ஆகுது.
ஆ ஆ
அதையும் செஞ்சுட்டு கம்பெனி விட்டு மொத்த சத்தியமா போறேன்டா போடா.
இல்லை எஜமா, பணம் கூட்டி கொடுன்னு கேக்குறேன்.
இந்த பார், சேர்த்து குடுன்றது வேற, கூட்டி குடுன்றது வேற.
ஆ வேணும் வேணும்.
என்னை எந்த வேலைக்கு கூட அனுப்புங்க, அந்த ஒரு வேலைக்கு மட்டும் அனுப்பாதீங்க.
ஆ போட்டா.
ஏய் வராது போ போடா.
யாரு நீங்க? ஆமா எஜமா.
நானா அப்பா நீயே வாரிக்கலாம் போ.
ஆ ஆனா உனா சூத்து பிடிச்சிக்கிறேன், சீ தூக்கி பிடிச்சிக்கிறேன். ஏமா நீ கொடுத்த சாமான கொடுத்த சாப்பாடு உங்க வீட்ல எங்க வீட்லயா?
ஆ. டேய், உனக்கு சாப்பாடா குறை?
அதான் எஜமா குறை, அதான் குறையாகிறேன் போ.
சாப்பாடாடா குறை? நாளைக்கு எந்த ஊர் நாடகம்?
நாளைக்கு எங்க நாடகம்? காஞ்சிபுரம் பக்கத்துல நாடகம்.
காஞ்சிபுரம் பக்கத்துல நாடகம்.
ஆமா.
அந்த ஊர்ல உனக்கு நானு சிக்கன் பிரியாணி போட சொல்ற, சாப்பிடுறா.
ஆ ஐயோ எஜமா, எனக்கு சிக்கன் பிரியாணி வேணாம் எஜமா.
என்ன ஏண்டா
சிக்கன் சோடா சூட கழிப்புச்சு
வாங்குற அடி உங்களுக்கு எங்க கிளம்புன்னு தெரியாது இன்னைக்கு.
எஜமா.
ம், செய்யறோம்.
செய்து செய்றீங்க, ஒரு மட்டன் பிரியாணியே செஞ்சு போறான்.
என்ன பிரியாணியா?
மட்டன் பிரியாணி.
அந்த ஒண்ணு தானே உங்களுக்கு குறையாக்குது. அதையும் போட்டு கொய் பேர் சுத்தி கிடப்பேன். எங்க அவன் கூட்டுக்கிறான் பாரு உள்ள. என்ன வேணாம்?
ஆ ஏதோ பிரியாணி.
மட்டன் பிரியாணியா?
ஆ
பெட்டிக்கார போன் பண்ணி சொல்லு. போடா.
செப்பா.
யாரு நீங்க?
ஆமா எஜமா.
உன் அம்மா தாலி அட்டிஸ் போடாது.
இல்ல நீ கொடுத்த சம்பளம் கொடுத்த சாப்பாடு கொடுத்த என்கிட்ட முக்கியமா இருந்து குத்தியா?
ஆமா முக்கியமா இருந்தா அப்படின்னா போய் அடாங்க சரக்கு என்ன?
ஆ அதான் சூத்தட்டி சாராயம்.
டேய் டேய் டேய், குடிக்கார பையன். குடி குடியை கெடுக்கும், குடி பழக்க உடல் நலத்தை கெடுக்கும். தெரியுமா தெரியாதா? பாய்
குருநாதா
யார் யாரு குருநாதா?
நீதான் எனக்கு நீதான் என்ன சொன்ன?
யாரு நானா? என்ன குடி குடியை கெடுக்கும்னு சொன்னேன்.
நீ சொல்ற?
அட பாவி, இந்த கம்பெனி என்ன விட்டா அது சொல்றதுக்கு தகுதி யாருகிட்ட இருக்கு தம்பியா?
ஓ
என்ன சொல்லுவா?
நைட்டு ஃபுல்லா கஷ்டப்பட்டு வெளில வேலை சாடுறேன்.
ம்
காலையில ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் வாங்குறான்பா. எத்தனை வீட்டுல குடுறா பையனா குடுக்குறானா? வண்டி போய் ஆர்னில போய் பஸ் ஸ்டாண்ட்ல கூடாதுன்றான். வண்டி பேக் கூட இறங்க மாட்டேங்கிறான். பிள்ளைகளை சரக்கு எங்க வைக்கிறாங்களோன்னு போய் பாக்குறான். கஷ்டப்பட்டு ஒரு கோடி சாப்பிட்ற ரெண்டு கோடி சாப்பிட்டு பைக் எடுத்து வீட்டுக்கு போனாங்க. பத்தாத்து மூணு கோடி குச்சி புட்டியா போது மல்லிகேறி போய் புளியா மரத்துல எடுத்து போய் முட்டிங்கிறான். வண்டி எடுத்து போய். ஆடா மோக்கல்
டேய் டேய், இங்க வா, இங்க வா. யார் நானா? குச்சி முடி புளியா மரத்துல மோதிங்கிறா?
மோதலா என்ன?
அட பாவி, இது வரைக்கும் நானும் என் தம்பி மிருதங்காரனும் ரெண்டு பேருக்கு குடினாலே ஆகாது.
ஆ ஐயோ
எங்க ஊர்ல எவனா குடிக்காரன் சத்தா கூட அவன் சாவுக்கு நான் போகவே மாட்டேன் பாவி.
ஆடா பாய்ங்களா, என் வாயாண்ட கலரிங்க வாகனமே முன்னத்து முன்னாள் அவங்க ஊர்ல ஏதோ சாவு கூப்பிடறான்னு போனா ரெண்டு பேரும் சரக்கு சாட்டு கம்முன்னு தான் டான்ஸ் ஆடி வந்தாக்குதா. அவங்க தான் பாட தூக்கின்னு போறாங்கன்னா நீங்க இவங்க என்ன பண்ண ரெண்டு பேரும் ஆனா நீங்க ரெண்டு பேரும் நவருங்க, நாங்க பிடிச்சி போற ரெண்டு பேரும் போய் பிடிச்சானுங்க போறியா? அந்த பாடி கை கவுத்துட்டானுங்க போதில.
டேய், நீ உன் தம்பி உங்க ஊர்ல பண்ண வேலை எங்களுக்கு சொல்றியா?
வாங்கி
தகுமாடா உனக்கு? ஏய், என் முகத்திலேயே முழிக்க கூடாது.
மூஞ்சில போய் கூடாது.
மூஞ்சில முழிச்சுன்னு வச்சுக்க உன் தலையை கீழே இறக்கிடுவோம்.
ஆ.
போடா உள்ள.
ஐயா, யார் வரீங்க? யார் வரீங்க?
நான் ஒரு கருத்த முகமூடி கம்மத்திலே கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக வந்தேன்.
கழுத்து முகமுடிக்கு என்ன வேலை? வந்தீங்க.
வரும் வழியில் பார்த்து விட்டேன் உன்னை. பார்த்தா எனக்கு அவன் நீதாண்டி.
என்ன, நானா? ஐயா, நீங்க பேசுவாத கொஞ்சம் புரியலையே.
நான் சொல்ல பார்த்து அக்கிங் பக்கிங் தெரியல.
புரியலையே. அது நீங்க தெரியல.
அதால் குஜால்
அதான்
பார்த்தா சிலாக்கு டுமிடியா?
அம்மா, எனக்கு அது கூட தெரியாதுங்க.
அது கூட தெரியலையா?
தெரியல.
என்னடா பீஸ் பான பல்பாக்குறா? அவனான்னு கேட்டு பாரு, புட்டு புட்டு வைப்பான் பாரு முதல்ல.
அவங்களுக்கு தெரியும், எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
ம், தெரியாதா?
தெரியாது.
என்னை கட்டி இருக்க வேண்டும்.
கட்டி அடிக்க வேண்டும்.
ஆசை வார்த்தைகள் நான்கு பேச வேண்டும்.
பேச வேண்டும்.
உல்லாசமாக இருக்க வேண்டும்.
உல்லாசமா இருக்க வேண்டுமா? ஐயா, உங்களை முன்ன வேலையை பார்த்து கிடையாது. கட்டி அழைத்து முத்தம் தர முடியாது. வந்த வேலையை பார்த்து போயிட்டே இருங்க.
அதுவே என்னை நீ முன்ன பின்ன பார்த்தது கிடையாது.
முடியாது, தர முடியாது.
அதனால முத்தம் தரமாட்டேன்னு சொல்றேன். இந்த மேடையில் நல்லா பாத்துக்கோ.
பார்க்கிறேன்.
இதுதான் முன்ன, இதுதான் பின்ன.
முன்ன தனி முட்டை இந்த முன்ன பண்ண யாருக்கும் தெரியலா? இந்த மாதிரி உன்ன பார்த்து வேண்டது. கட்டி அழுத்த முத்தம் தர முடியாது. வந்த வேலையை பார்த்து போயிட்டே இருடா.
ஆமா, இவ்வளவு பேசுறீங்க. நீ யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், உன்னுடைய பேர் என்ன?
ஐயா, என்னை நாடா மறுநாடு. என்னை பேர் சத்தியாங்க.
சத்யா. அழகான பெயர்.
பெயர்
பெயருக்கேற்ற உருவம், உருவத்திற்கேற்ற பருவம், பருவத்திற்கேற்ற ஆடை, ஆடைக்கேற்ற ஆபரணங்கள்.
உருவம் ஆடை ஆவணம்.
அதிகமா நான் இருக்கேன்.
நீ இருக்க அவன் உன்னால முடியாதுடா.
நான் அழைக்கலாமா? கட்டி எனக்கு தர முடியாதா?
கட்டி எனக்கு தர முடியாது. முடியாது.